இன்றைய காலகட்டத்தில் கடவுள் பக்தி என்பது பேராசை என்று எடுத்துக்கொள்ளலாம்.
கடவுள் பக்தி அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு அது எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, உண்மையான தூய பக்தி அப்படின்றது தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு மனிதர்களுக்கு கிடையாது. தூய பக்தி அப்படின்னா எது தூய பக்தி அப்படின்னா, பக்தி அப்படின்றது வந்து கோயில்ல போய் வழிபடுறது மட்டும்தான் பக்தின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதாவது வந்து எனக்கு ஒருத்தர் நான் ஒரு சின்ன நன்மை செஞ்சிட்டாருன்னா திருப்பி நான் அவருக்கு ஒரு பெரிய நன்மை செய்யணும், அதுதான் பக்தி. தன்னலம் இல்லாமல் இருக்கணும். இந்த உலகத்தை, இந்த நாட்டையும் இந்த உலகத்தையும் நான் மதிக்க தெரிஞ்சிருக்கணும். சக மனிதர்களை நான் எந்த வித விட பாகுபாடு இல்லாமல், ஏற்றத்தாழ்வு இல்லாமல் நான் புரிய முயற்சி பண்ணணும், புரிஞ்சிருக்கணும். இப்படிலாம் இருந்ததுக்கு அப்புறம் இதுக்கு அடுத்த நிலைக்கு போறது போ போகணும்னு நினைக்கிறது தான் பக்தி. இன்னும் நான் இதை விட ஒரு ஒரு படி நான் மேலே போகணும், இதெல்லாம் ஓரளவுக்கு நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டேன், இதுக்கு மேலே ஒரு படி போகணும் போது அவர் கோயிலுக்கு போறாரு. கோயிலுக்கு போய் எதுக்கு கோயிலுக்கு போறாருன்னா, கோயிலில் சில விஞ்ஞானம் இருக்கு, சில விஷயங்கள்லாம் அங்கே இருக்குது. அது எதை நோக்கி இருக்குதுன்னா, அது முழுக்க முழுக்க அவர் அந்த மனிதன் யோகத்தை நோக்கி தள்ளணும் அப்படின்றத நோக்கி தான் அந்த கோயில்களும் அமைக்கப்பட்டிருக்கிறது, கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கோவிலே வந்து பார்த்தீங்கன்னா ஆகமம்னு சொல்லுவாங்க. அந்த ஆகமம் என்ன ஆகமம் அப்படின்னா, ஆகமம் அப்படின்றது வேற ஒன்றும் இல்லை, மனித சரீரம் தான் ஆகமம். நம்மளுடைய உடல் தான் அந்த கோவிலாக அங்கே செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சாதாரண மனிதன் இல்லை, அவன் ஒரு ஞானம் அடைந்த மனிதனுடைய ஒரு பேட்டர்ன் தான் கோவில், அதுதான் ஆகமம் அப்படின்னு சொல்றது. இப்போ இதுக்குள்ள போய் அதுக்குள்ள இருக்கிற விஷயங்கள்லாம் அவன் தெரிஞ்சு அதுல இருந்து அவன் வெளியில வரணும், கோவில்ல இருந்து அவன் வெளியில வரணும். வெளியில வந்து அதுக்கப்புறம் யோகம் ஞானம் அப்படி போகணும். அதுதான் படிமுறை, அதாவது வழிமுறை படிமுறை அப்படின்னு சொல்லி சொல்றது இல்லை. ஆனா இந்த முறையில வந்து யாரும் வந்து பயணம் பண்றது இல்லை, பயணம் பண்ணவும் முடியாது. அந்த மாதிரி காலகட்டம் ஆகி போச்சு. காரணம் என்னன்னா, சுயமா சிந்திக்கக்கூடிய சிந்திக்கிறதுக்கே நேரம் இல்லை. எந்த கட்சிக்கு நாம ஓட்டு போட போறோன்றதே தெரியல. அன்னைக்கு அன்னைக்கு இருக்கிற மக்களுக்கு ரெண்டு கட்சி தான் தெரியுது கண்ணுக்கு. ஆயிரம் கட்சி இருக்குது நம்ம நாட்டில், ஆனா நமக்கு தெரிஞ்சதுல ரெண்டே ரெண்டு கட்சி தான் தெரியுது. ரெண்டு கட்சியில ஏதாவது ஒரு கட்சி ஏன் அந்த நேரத்துக்கு எது தோணுதோ அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டுட்டு வந்துடும். காரணம் என்னன்னா, நம்ம எது நல்லது எது கெட்டதுன்னு ஆராய்ச்சி அலசி பார்க்கக்கூடிய ஆற்றல், சிந்தனை திறன் எதுவுமே நமக்கு இல்லை. காரணம் என்னன்னா, அதெல்லாம் சிந்திக்கிறதுக்கு நேரம் இல்லை. காலையில எந்திரிச்சோமா, குளிச்சோமா, சாப்பிட்டோமா, கடகடன்னு வேலைக்கு ஓடணுமா, வேலையை பார்த்தோமா, திருப்பி வீட்டுக்கு வந்தோமா, கொஞ்ச நேரம் ஃபோன் தூங்குறதுக்காக தான் ஃபோன். அது கூட அது கூட எதை பார்க்குறோம்?
எதை பார்த்துக்கிட்டு இருக்கோம்? நல்ல விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது ஃபோனில். ஃபோனுன்னா வந்து எல்லாமே கெட்ட விஷயங்கள் இல்லை, ஃபோனில் வந்து எவ்வளவோ நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. ஏன்னா அந்த ஃபோன் தான் வந்து என்னை என்னுடைய குருநாதர்கிட்ட எடுத்துகிட்டு போச்சு. இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் தான் என்னை என் குருநாதர்கிட்ட எடுத்துகிட்டு போச்சு. ஏன்னா எனக்கு மிகப்பெரிய ஒரு நன்மைகள் தான் இந்த ஃபோன்ல இருந்து தான் எனக்கு கிடைச்சது எனக்கு. அப்போ இந்த ஃபோனை வந்து நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். நான் இதில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி நல்ல விஷயங்கள்ல நோக்கி மனிதர்கள் போறதில்லை. அதுக்குள்ள என்ன கெட்ட விஷயங்கள் இருக்குது அதுக்குள்ளதான் போறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அதில் போயிட்டு அப்படியே தூங்கிடுறாங்க, அவ்வளவுதான். அப்ப சிந்திக்கிற ஆற்றல் அவங்களுக்குள்ள வர்றது இல்லை. அப்ப சிந்திக்கிற ஆற்றல் இல்லாததால தூய பக்தி எல்லாம் வந்து அவங்களால செய்ய முடியாது. வியாபார பக்தி தான் செய்ய முடியும். வியாபார பக்தி தான் செய்ய முடியும். ஏன்னா அவங்களே வந்து அந்த வியாபார வாழ்க்கைக்குள்ளதான் இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த வியாபார ஏமாற்று, வியாபார தந்திரம், பொய் சொல்றது, ஏமாத்துறது, இதெல்லாம் வந்து ஜனங்க வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனாக ஆக்கிட்டாங்க. இதுதான் சட்டத்திட்டம், இது இயல்பு, இது இப்படிதான் இருக்கும் அப்படின்னு ஆக்கிட்டாங்க. ஏன்னா உண்மைக்கு வந்து இன்னைக்கு எங்கேயுமே வந்து மதிப்பு கிடையாது. உண்மைக்கு மதிப்பு இல்லாததால அப்ப தூய பக்தி எங்கிருந்து வரும்? வியாபார வாழ்க்கை தான் ஆயிடுச்சு மனுஷனுக்கு. மனுஷனுடைய வாழ்க்கையே வியாபாரம் ஆயிடுச்சு. எப்படின்னா, எதையாவது ஒன்று செஞ்சாதான், என் பிள்ளைக்கு நான் ஏதாவது ஒன்று செஞ்சாதான் என் பிள்ளை திருப்பி என் மேலே பாசம் காட்டுவான். என் பிள்ளைக்கு நான் எதுவுமே செய்யலைன்னா பாசம் காட்ட மாட்டான். அந்த காலத்து அப்பாக்கெல்லாம் பிள்ளைங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் உண்மையாக இருந்தான் அப்பா. அப்பாவுக்கு அப்பா மேலே அவ்வளோ அவ்வளோ நல்ல எண்ணம் கொண்டிருந்தான். ஆனால் அவர் எதுவுமே செய்யாட்டி கூட அவனை அவருக்கு வழி நடத்துவார். அவர் எப்படி வழி நடத்துறாருன்னா, நீதி நேர்மையா வாழ்ந்து உண்மையா வாழ்ந்திருப்பார் அவர். அந்த வாழ்க்கையை அவனை பாதிக்கும் பின்னால. இல்லை, எங்க அப்பா இப்படிலாம் இருந்தார், இப்படிதான் உண்மையா இருந்தார், உண்மையா பேசினார், உண்மையா செயல்பட்டாரு, நானும் அது மாதிரி செயல்படணும்னு அப்படி செயல்படுவான். ஆனா அவரு இவனுக்கு எதுவுமே செஞ்சிருக்க மாட்டாரு. எங்கேயாவது ஒரு திருவிழா கூட கூட்டு போயிருக்க மாட்டாரு, ஒரு பீச்சுக்கு கூட்டு போயிருக்க மாட்டாரு, ஒரு பார்க்க, ஒரு சினிமாவோ இல்லை என்டர்டெயின்மெண்டான எந்த விஷயத்தையுமே அவர் செஞ்சிருக்க மாட்டாரு அவனுக்கு. ஆனா அவன் வந்து அவரை வந்து அவ்வளவு கடவுள் மாதிரி தூக்கி கொண்டாடுவான். காரணம் என்ன, அவர் வாழ்ந்த வாழ்க்கை உண்மையான வாழ்க்கை, நேர்மையான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையின் அடிப்படையிலே அவனும் வாழ்வான். இப்படிதான் ப பரம்பரை பரம்பரையா இப்படிதான் வாழ்ந்துகிட்டு வந்தோம் நம்ம எல்லாம் வந்து. இன்னைக்கு அந்த அறம் எல்லாம் என்ன ஆயிடுச்சு, எல்லாம் செத்து போச்சு. அறம் செத்து போயிட்டதால நம்ம வந்து ஒரு வணிகமயமான வாழ்க்கைக்குள்ள நம்ம போயிட்டோம். என் பிள்ளைய நான் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னா அவனை சினிமாவுக்கு கூட்டிட்டு போகணும், அவனை பார்க்க கூட்டி கூட்டிட்டு போகணும், இல்லை எங்கேயாவது சுற்றுலா தலங்களுக்கு கூட்டிட்டு போனா அவன் சந்தோஷமாயிடுவான். அவன் சந்தோஷமாகறத பத்தி நான் சந்தோஷமாகறேன். இப்ப அங்க ஒரு வணிகம் தானே நிகழுது, அங்க வணிகம் தானே நிகழுது. என் மனைவியை நான் சந்தோஷப்படுத்தணும்னா அவளுக்கு நான் நிறைய நகை வாங்கி கொடுக்கணும். வெறும் சாப்பாடு மட்டும் போட்டால் பத்தாது. இன்னைக்கு இருக்கிற கணவன்மார்கள், இன்னைக்கு இருக்கிற கணவன்மார்களுடைய நிலை இது. வெறும் சாப்பாடு மட்டும் போட்டுட்டு நீங்கள் நல்லா படுத்து தூங்குமானா அது அது வேலைக்கு ஆகாது, மதிக்காது, மதிப்பு இருக்காது. அப்போ அவங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக ஏதாவது செய்யணும். எக்ஸ்ட்ராவாக என்ன செய்யணும், நகை வாங்கி போடணும், புடவை வாங்கி கொடுக்கணும், துணி வாங்கி கொடுக்கணும், எல்லாமே வாங்கி தரணும். அப்போ அங்கே ஒரு வணிகம் வந்துடுது. இதெல்லாம் ஆதி காலத்தில் கிடையாது. இதெல்லாம் இந்த மாதிரியான ஒரு வாங்கி தான் கொடுத்தாகணுன்ற கண்டிஷன்லாம் கிடையாது. ஆனால் இன்னைக்கு எல்லாமே நிர்பந்தம் ஆயிடுச்சு. இப்போ நிர்பந்தம் நிர்பந்தம் ஆகுது அப்படின்னாலே அவன் வந்து இந்த பணத்தை வந்து நேர்மையான வழியில வந்து சம்பாதிக்கணும்னா நடக்காது.
எல்லாமே உண்மையாவே இருக்கணும். எல்லாமே வாழ்க்கையை வந்து இயல்பா, யதார்த்தமா, உண்மையா, நேர்மையா, சத்தியத்தோட நின்று அவன் ஒரு பத்து ரூபாய் சம்பாதிச்சான்னா அதெல்லாம் இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் நடக்காது. அப்போ அவன் குடும்பத்தை சந்தோஷப்படுத்துறதுக்காக, அவன் சந்தோஷமா இருக்கிறதுக்காக நிறைய தவறுகள், தவறுகள்னா ஏமாத்துறது இல்லை, அதாவது வந்து கொள்ளையடிக்கிறது இல்லை இது. அதாவது உங்கள்கிட்ட இருக்கிற பத்து ரூபாய உங்க பாக்கெட்டில் இருக்கிற பத்து ரூபாயை நைஸா பேசி என் பாக்கெட்டுக்கு எடுத்துட்டு வந்துடணும். அது ஒரு வியாபாரம்னு ஒரு பேரில் ஒன்று வச்சுக்கிட்டு, ஒரு நிறுவனன்ற ஒரு பேரை வச்சுக்கிட்டு, அது எப்படியாவது உங்க பணத்தை என் பாக்கெட்டில் எடுக்கணும், என் பாக்கெட் என் பணத்தை இன்னொருத்தன் பாக்கெட்டில் எடுப்பான், இன்னொருத்தன் பாக்கெட்டில் இருக்க பணத்தை இன்னொருத்தன் எடுப்பான், இப்படியே பேசி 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 சாமர்த்தியம் இதுக்கு பேரு. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு சாமர்த்தியம்னு வச்சுட்டாங்க. அது அவன் அவன் திறமை, அவன் அவன் சாமர்த்தியம் அப்படின்னு. நீ சாமர்த்தியமா செயல்பட்டாதான் வீட்டுல நீ சாமர்த்தியமா நீ நல்ல கணவனா இருக்க முடியும், இல்லைன்னா இருக்க முடியாது. அப்ப இது மாதிரியான காலகட்டம் ஆயிடுச்சு இது. இந்த காலகட்டத்துல வந்து நீங்க எங்க இந்த தூய பக்தியெல்லாம் நீங்க எதிர்பார்க்க முடியும்? அங்க போனீங்கன்னா, கோயிலுக்கு போனீங்கன்னா, முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போனோம்னா ஒரு சைக்கிள் சைக்கிள் வச்சிருப்போம், இல்லை ஒரு வண்டி வச்சிருக்கோம்னு வச்சுங்களேன். வண்டியை ஒரு ஓரமா நிப்பாட்டிட்டு கோயிலில் போய் செருப்பை விட்டுட்டு கோயிலில் சாமி கும்பிட்டு வந்துருவோம். ஆனா இன்னைக்கு அந்த வண்டியை நிப்பாட்டுறதுக்கு டோக்கன் டோக்கன் போடுறாங்க. அது ஒரு வியாபாரம் ஆயிடுச்சு. இப்போ அந்த வண்டியை நிப்பாட்டுறதுக்கு டோக்கன் போட்டு அவர்கிட்ட டோக்கன் காசு கொடுத்துட்டு அந்த செருப்பை விடுறதுக்கு ஒரு டோக்கன், ஏன்னா பாதுகாப்பாக இப்போ தான் செருப்பு இருக்கும், அதுக்கு ஒரு டோக்கன் போட்டுட்டு அந்த கோயிலை சார்ந்தவங்க தான் அந்த லைனாக அந்த அந்த வாழைப்பழம், அந்த வெத்தலை பாக்கு, தேங்காய், வாழைப்பழம், பூ எல்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நீங்கள் வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்துடலாம். அதெல்லாம் வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா தான் ஆகும். ஆனால் அங்கே வாங்கினீங்கன்னா நூறுரூபா ஆகிடும். எங்கள் கோயிலில் வாங்கினீங்கன்னா நூறுரூபா ஆகும். ஒரு செட்டு நூறுரூபா. நீங்கள் அதையே அங்கே உங்கள் வீட்டாண்டே வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான் ஆகும். அப்போ அங்கேயும் ஒரு ஒரு வணிகம். இப்போ இதெல்லாம் வந்து அவங்க ஏன் நூறுரூபா விற்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு கான்ட்ராக்ட் விட்டுருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க மேலேயும் தவறு இல்லை. அவங்களாம் அவ்வளோ விற்று என்ன கோடீஸ்வரன் ஆகிருக்கலாம், அவங்களும் அவங்க அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த பணம்லாம் இன்னொரு இடத்துக்கு போகுது, அவ்வளோ வாங்குற பணம்லாம். இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு உள்ளே போனீங்கன்னாலே விளக்கு, இப்போ இவ்வளோ விளக்கு ஏற்றணும், ஒரு விளக்கு ஏற்றினா இந்த நன்மை, ரெண்டு விளக்கு ஏற்றினா இந்த நன்மை, அஞ்சு விளக்கு ஏற்றினா இந்த நன்மை, ஒன்பது விளக்கு ஏற்றினா இந்த நன்மை எழுதி போட்டிருப்போம். உடனே நீங்கள் அதை பார்ப்பீங்க, ஆ இப்படிலாம் ஒன்று இருக்குதா? உடனே பாப்பா வரிசையாக படிப்பீங்க, உங்கள் பிரச்சனை எதுன்னு. உங்கள் பிரச்சனை ஒன்பதாவது விளக்குல தான் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒன்பது விளக்கை வாங்கி ஏற்று. இப்படிலாம் எந்த நூல்லையாவது இருக்கா, எந்த ஆதம் ஆகமத்தில் இருக்கா, இல்லை எந்த ஆகம விதியில எதனாவது இருக்கா ஒன்பது விளக்கு ஏற்றணும்? எதுவுமே கிடையாது. வியாபாரம் ஆயிடுச்சு. என்னன்னா அவன் உங்க பாக்கெட்ல இருந்து காசு எடுத்துறான். நீங்க ஊர்ல இருக்கிறவன் பாக்கெட்ல பூரா காசு எடுத்தீங்கன்னா, நீங்க கோயிலுக்கு போனீங்கன்னா அவன் கோயிலுக்கு இருக்கிறவன் பூரா உங்க காசு எடுத்துருவான். உங்களுக்கே தெரியாது எப்படி போகுதுன்னே தெரியாது. அவன் வாழைப்பழம் கடைக்காரன் தேங்காய் கடைக்காரன்ட்டா காசு விட்டுருவீங்க, ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா விடுறீங்க. செருப்பு கடை கடைக்காரன் காசு, வண்டி நிப்பாட்டுறதுக்கு காசு, உள்ள போனீங்கன்னா அர்ச்சனை அர்ச்சனை பண்றதுக்கு ஒரு காசு. அது பார்த்தீங்கன்னா மூணு இடத்துலலாம் காசு வாங்குவாங்க. தேங்காய் உடைக்கிறதுல ஒரு காசு, தேங்காய் உடைக்கிறதுக்கு காசு கொடுக்கணும். அதுக்கப்புறம் போனீங்கன்னா க கருவறை கிட்ட போனீங்கன்னா அத்தி கட்டுவார் ஐயர், அதுக்கு ஒரு காசு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய்லாம் உடைச்ச தேங்காய்லாம் எடுத்துட்டு போய் அந்த இவர்கிட்ட கொடுக்கணும். யார்கிட்ட? அந்த உற்சவமூர்த்தி இருக்கு, அங்க ஒருத்தர் இருப்பார், அந்த உற்சவமூர்த்திக்கு ஆர்த்தி பண்ணுவாங்க. அங்கே கொடுங்க, இங்கே தான் ஆர்த்தி காட்டணும் அவருக்கு, அங்கே ஆர்த்தி காட்டுவாங்க. மூணு இடத்துல நீங்க காசு கொடுக்கணும். இப்ப எல்லாம் இப்படி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சரி, இதெல்லாம் நியாயமாயிடுச்சு இன்னைக்கு இதெல்லாம் வந்து. அப்ப இப்படி நியாயமா இருக்கும்போது எப்படி தூய பக்தியா மாறும்? அதெல்லாம் வந்து தூய பக்தின்றது வந்து தன்னையே வந்து அழிச்சிக்கிறது, தன்னையே வந்துட்டு இந்த உலகத்துல நான் அப்படின்றது எதுவுமே கிடையாது, நான் அப்படின்றது ஒன்றும் கிடையாது அப்படின்னு தன்னையே அழிச்சிக்கிட்டு எல்லாமே கடவுள் தான் அப்படின்னு கடவுள் மேல எல்லாமே வந்து அவருடைய அவர் மேல பாரத்தை போட்டு அவருடைய பாதார விந்தங்களில் சரண் புகுவதே பக்தி, தூய பக்தி. அப்ப பாதார விந்தங்களில் சய சரண் புகுவதுதான் தூய பக்தி அப்படின்னு நம்மளுடைய வைஷ்ணவ தர்மம் சொல்லுது. சைவ தர்மம் ஒரு மாதிரி சொல்லுது, சைவ தர்மம் நீயே கடவுள்னு சொல்லுது. ஆனா பக்தி தர்மம் அப்படின்றது வைஷ்ணவ தர்மம் தான் பக்தி தர்மம். பக்தியை வந்து சொல்ல, தூய பக்தியை சொல்லக்கூடியது வைஷ்ணவ தர்மம். அப்ப அந்த வைஷ்ணவ தர்மம் என்ன சொல்றதுன்னா, இறைவனை இறைவனை வணங்கி இறைவனின் பாதார விந்தங்களில் நீ சரண் போக வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்ப இறைவனுடைய பாதார விந்தம் எங்க இருக்குது? எங்கேயா இருக்குது இறைவனுடைய இறைவனுடைய பாதார விந்தம்? கோயில்ல இருக்குது இறைவனுடைய பாதார விந்தம். அப்ப இப்ப என்ன பண்றாங்கன்னா, இறைவனுடைய தூய பக்தி செலுத்துறேன்னு சொல்லிட்டு இறைவனுடைய பாதார விந்தங்கள்ல போய் நான் சரணடைய போறேன்னு சொல்லிட்டு கோயில்ல போய் அவர் காலையே பார்த்துட்டு இருக்கிறாங்க எல்லாரும். ஏன்னா காலில் தான் எல்லா விஷயமும் இருக்குதுன்னு யாரோ சொல்லி பொருளை கிளப்பி விட்டாங்க. அவருக்கு சாமியை பார்க்கறதா இருந்தா காலில இருந்து பார்க்கணுமா, தலையில இருந்து பார்க்க கூடாதான். ஏன்னா காலில் தான் பாதார விந்தம் காலில் தான் இருக்குதான். இப்படிலாம் வந்து கற்பனை பண்ணி இது ஒரு விதமான பொருளையா ஓடிட்டு இருக்குது. இறைவனுடைய பாதார விந்தத்தை வந்து கோயில்ல இருக்கிற ஐயர்லாம் காட்ட முடியாது. இறைவனுடைய பாதார விந்தத்தை உங்களுடைய குரு தான் காட்ட முடியும். பாதார விந்தம் எங்க இருக்கு, உங்களுக்குள்ள எங்க இருக்குது, அந்த பாதார விந்தம் என்பது எங்க இருக்குது அப்படின்னு குரு தான் காட்ட முடியும். அப்ப அந்த குருவை தேடி நீங்க பயணம் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் அந்த விஷயத்தை அவங்க முன்னெடுத்து முன்னெடுத்து அதாவது முன்னெடுத்து முன்னெடுத்து அதை வலியுறுத்தி இருக்கிறாங்க. இறைவனுடைய பாதார விந்தத்தை பிடி, அதுதான் தூய பக்தி அப்படின்னு சொல்லி. அப்ப எல்லாரும் நம்ம என்ன நினைச்சு ஓடிட்டு இருக்கோம், பாதார விந்தன்றது வந்து ஏதோ கோயில்ல இருக்கிற சாமியோடைய காலை நினைச்சிட்டு இருக்கிறோம். இப்ப காலு கிடையாது, நம்மளுடைய புருவ மையம் தான் இறைவனுடைய பாதார விந்தம். சுழுமுனை அப்படின்ற ஒரு இடம் இருக்குது நம்மளுடைய இட நம்மளுடைய தலைப்பகுதியில், இடைகளை பிங்களை சுழுமுனை அப்படின்னு சொல்லி. அந்த சுழுமுனை தான் இறைவனுடைய பாதார விந்தம். அப்ப அந்த சுழுமுனையை யார் காட்டி கொடுக்க முடியும்? ஐயர் காட்டி கொடுக்க முடியுமா? ஐயர் சொல்லிக் கொடுக்க முடியுமா? சொல்லிக் கொடுக்க முடியாது. அப்ப குரு தான் சொல்லிக் கொடுக்க முடியும். அப்ப இதை தெரிஞ்சே தான் அவங்க வந்து பக்தியில இதை சொல்லி கொடுத்துருக்காங்க, இறைவனுடைய பாதார விந்தத்தை பிடி அப்படின்னு. அப்ப அவன் தேடுவான்ல, பாதார விந்தம் எங்க இருக்குது அப்படின்னு. பாதார விந்தம் அப்படின்னு இருக்காங்க. விந்தம்னாலே உயர்ந்த இடம்னு அர்த்தம். பாதம் இங்க கீழே இருக்குது, பாதம் கீழே இருக்குது. விந்தம் அப்படின்னா உயர்ந்த இடத்துல இருக்கு. விந்தம்னா விந்துன்னு அர்த்தம்.
விந்து வெளியில விட்டா விந்து, அதே மேலே ஏத்தனீங்கன்னா விந்தம். விந்தை, விந்தையின் முகம் முகமாக அந்த விந்தத்தை மேலே ஏற்ற வேண்டும். இந்த ரகசியத்தை எல்லாம் குரு தான் சொல்லிக் கொடுக்க முடியும். இதை இப்ப ஐயர் கோயில இருக்கிற ஐயர் சொல்லிக் கொடுக்க முடியாது. அப்ப ஏன் கோயிலுக்கு போகணுன்ற கேள்வி வரும். நேரா குருட்ட போயிடலாம் இல்லையா அப்படின்றது அப்படி கிடையாது. கோயிலுக்கு போய் அந்த பக்தியை வளர்த்துக்கணும். நம்ம அடிப்படையா அந்த பக்தி இருக்கணும். பக்தி இல்லாம எதுவுமே நாங்க சாத்தியம் கிடையாது. பக்தி தான் அனைத்துக்குமே வந்து மூல காரணமா இருக்கிறது இந்த பக்தி. அதனாலதான் வந்து அப்பர் சுவாமிகள், அப்பர் சுவாமிகள் அளவுக்கு வந்து இந்த உலகத்துல மிகப்பெரிய மகான் அப்படின்னு எல்லாம் யாரையுமே சொல்லிட முடியாது. அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான மனிதர்களோடும் உறவாடியவர், மிக உயரத்தை தொட்டவர், இறைவனின் காட்சியை கண்டுவிட்ட பிறகும் மனித சமூகத்தோடு உறவாடியவர் யார்? அப்பர் சுவாமி. ஏன் அவர் இறைவனை கண்டுவிட்ட பிறகும் மனிதர்களோடு உறவாடினார் என்றால் அவருக்கு அவ்வளவு ஆசை, இந்த மனித சமூகத்தை எப்படியாவது திருத்திடணும், இந்த பக்தியை கொண்டு வந்துடணும், நான் பார்த்ததை எல்லாரும் பார்க்க வச்சிடணும் அப்படின்னு அவருக்கு ஆசை. அதனால ஊர் ஊரா போறாரு. ஊர் ஊரா போய் கடவுளை கும்பிடுங்க, கடவுளை கும்பிடுங்க, சிவத்தை கும்பிடுங்க, நமச்சிவாயத்தை கும்பிடுங்கன்னு கெஞ்சிறாரு. ஏன் அவர் கடவுளை கண்டார்? ஏன் அவர் கடவுளை கண்டவர் ஏன் கடைசி காலத்தை காலம் வரைக்கும் கோவில் கோயிலா சுத்தினாரு அப்படின்னா அடிப்படை காரணம் இதுதான். எது? பக்தியை இந்த மனிதருக்கு மனிதருக்குள்ள எடுத்துட்டு போகணும். இந்த பக்தி தான் இந்த மனுஷனை வந்து உயர்ந்த நிலைக்கு எடுத்துட்டு போகும். அப்ப இந்த அடிப்படையா இந்த மனுஷனை பக்திக்குள்ள எடுத்துட்டு வரணும். பக்திக்குள்ள எடுத்துட்டு வந்தாச்சுனால அவன் கொஞ்சம் யோசிச்சான்னா அடுத்த நிலைக்கு போயிடுவான் அப்படின்றதான் அவருடைய கான்செப்ட். அதான் சொன்னார், உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலமுலாவி நிர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோமே அப்படின்னார். அப்ப இந்த கடவுளை வந்து யாருக்கு சொந்தம்? இந்த மதத்துக்கு சொந்தமா, அந்த மதத்துக்கு சொந்தமா, என் ஜாதிக்கு சொந்தமா, இல்லை எனக்கே சொந்தமானா அப்படி கிடையாது. உலகத்துக்கே சொந்தம் அப்படின்றார். கடவுள் வந்து உலகத்துக்கே சொந்தம், உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் அப்படின்றார். நிலமுலாவி நிர்மலிர் வேணியன்னா மொத்த மொத்த நிலப்பரப்பை சொல்றாரு. அதாவது என் ஊரு என் நாட்டுல தான் இந்த கடவுள் இருக்காரு, மற்ற நாட்டுல எல்லாம் வந்து என்னுடைய என்னுடைய கடவுளை வந்து அவங்களும் வணங்குறாங்க அப்படிலாம் சொல்லல. இந்த இந்த நிலமுலாவி நிர்மலிர் வேணியன்னா இந்த மொத்த நிலப்பரப்புலையுமே அவருக்கு அந்த கடவுள் நிறைஞ்சிருக்காரு, நீக்கமற நிறைஞ்சிருக்காரு. அவர் தான் வந்து இந்த உலகத்தை ஆட்சி செய்யறாரு, அவர் தான் இந்த உலகத்தை இயக்குறாரு. அப்ப ஆனா அவரை கண்ணால பார்க்க முடியாது, அவரை உணர்வு தான் முடியும். ஆனா அந்த உணர்வு வந்து அந்த அந்த உருவம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்றாரு அடுத்த அடுத்த வார்த்தையில. அந்த உணர்வு அல்லது அந்த உருவம் எப்படி இருக்குது சொல்றாருன்னா அழகில் சோதியன் அப்படின்றாரு. அழகில் சோதியன், அதாவது அவனை உருவமா பார்க்கறதா இருந்தா சோதியா தான் பார்க்க முடியும்.
அப்படின்றாரு. அம்பலத்தில் ஆடுவான் அப்படின்றாரு. அம்பலம் அப்படின்றது எது எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு அம்பலம் இருக்குது. நமக்குள்ள இருக்கிற ஆன்மா ஒரு அம்பலம், வெட்டு அது அது ஒரு சிற்றம்பலம், அதுக்கு பேரு, அதை சிற்றம்பலம் சொல்றது. அம்பலம் அப்படின்றது வந்து இந்த இந்த பிரபஞ்சத்தெல்லாம் கடந்த ஒரு வெளி இருக்கிறது, ஏக வெளி பரவெளி அப்படின்னு ஒண்ணு ஒண்ணு இருக்குது. அங்க இருந்து தான் எல்லா விதமான இயக்கமும் இங்கே நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த அந்த வெட்ட வெளியிலிருந்து ஸ்பேஸ்ன்னு சொல்லுவாங்க அது விஞ்ஞானத்துல. அது அந்த ஸ்பேஸ்ல இருந்து தான் அவ்வளவு இயக்கமும் இந்த இந்த அண்டமும் இயங்கி கொண்டிருக்குது. இதை எப்படி சுருக்கமா சொல்றதா அப்படின்னா அப்படி எப்படின்னா, ஒரு மிக்சிக்குள்ள வந்து இப்போ ஒரு பொருளை போட்டு அரைக்கிறோம் அப்படின்னா அந்த அந்த போடுற அளவு வந்து பாதி தான் இருக்கணும். ஒரு மிக்சி இவ்வளவு பெருசு இருக்குது, ஒரு ஒரு ஒன்றரை லிட்டர் ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் பிடிக்கக்கூடிய அளவுக்கு அந்த மிக்சி இருக்குன்னா அதுல ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தான் நம்ம பொருள் போடுறோம். அதில் பொருள் போட்டு கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ஒரு முக்கால் அரை பாகம் காலி இருக்கணும். அதில் அப்படி காலி இருக்கும்போது தான் அது சுத்தம். அது நீங்கள் போட்டீங்கன்னா சுத்த ஆரம்பிக்காது. அது அரைப்பு அரைக்கும் இயக்கம் நடக்கும் உள்ளுக்குள்ள. அப்படி இயக்கம் நடக்கிற இடம் எதுன்னா அந்த வெட்ட வெளி தான். அப்ப அந்த ஸ்பேஸ்ல தான் இறைவன் இருக்கிறான் அப்படின்றத அங்கே சொல்றாரு பெருமான். யாரு? நம்மளுடைய அப்பர். இப்ப இங்க கூட பாத்தீங்கன்னா இந்த நிலப்பரப்புலயே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இப்ப இங்க இருக்கிற இந்த காலி இடங்கள் எல்லாமே வந்து ஸ்பேஸ் தான். இந்த காலி இடங்கள்ல இல்லைன்னா நம்ம வந்து இயக்கம் நடத்த முடியாது. எப்படி நடந்து போவோம்? நான் பேசுறது எப்படி உங்களுக்கு கேட்கும்? நான் எப்படி வண்டி ஓட்டுவேன்? எதுவுமே முடியாது. அப்ப இந்த காலி இடம் இருக்குது, இந்த காலி இடத்துல தான் எல்லா இயக்கமும் நடக்குது அப்படின்னு சொல்லி இந்த அம்பலத்தில் ஆடுவான் அவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோமே அப்படின்றாரு. இப்ப அதை இந்த இந்த விஷயத்தை தான் கோவில்லையும் பக்தியா வந்து நமக்கு இந்த கற்பூர ஆராத்தின்னு ஒண்ணு காட்டுறாங்க. ஏன்னா க கடவுள் வந்து சோதிமயமானவன், சோதி ரூபமானவன் அப்படின்னு காட்டுறதுக்காக தான் கற்பூர ஆரத்தி காட்டுவாங்க. நம்ம ஆளுங்க கற்பூர ஆரத்தி காட்டினோடனே கண்ணை முடிப்பாங்க. அவர் கற்பூர ஆரத்தி காட்டுறதை நீ பார்க்கணுங்கிறதுக்காக தான் கற்பூர ஆரத்தி காட்டுவார். கற்பூர ஆரத்தி காட்டும்போது கண்ணை முடிப்பாங்க. கண்ணை முடிக்கிறதால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அந்த கற்பூர ஆரத்தியை பார்த்து எதுக்காக இந்த ஆரத்தி காட்டுறாரு, இந்த ஆரத்திக்கும் கடவுளுக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா அந்த கருவறையில் இருக்கக்கூடிய அந்த மூலஸ்தானம் இருக்கு இல்லையா, அந்த மூலஸ்தானம் இருட்டாக தான் இருக்கும். மூலஸ்தானத்துக்குள்ள மட்டும் லைட் போட மாட்டாங்க. இப்போ கோயில் ஃபுல்லாக லைட் போட்டிருப்பாங்க. கோபுரம்லாம் பார்த்தீங்கன்னா லைட் போட்டு சும்மா அப்படியே ஜெக ஜெக ஜெகஜோதியா இருக்கும். ஆனால் கருவறை மட்டும் இருட்டாக தான் இருக்கும். ஏன் கருவறை இருட்டா இருக்குது அப்படின்னா, நம்மளுடைய ஆன்மா இருக்கக்கூடிய இடம் இருள். இந்த அண்டத்தில் இருள் மட்டும்தான் இயற்கை. இந்த பூமியே இருள் கிரகம் தான். இந்த பூமி கிரகம் இருள் கிரகம் தான்.
இல்ல, சூரியன் வந்தா வெளிச்சமாகும், சூரியன் மறைஞ்சா இருட்டாயிடும். அப்ப அடிப்படை இந்த கிரகம் இருளில் தான் இன்னும் இருக்கிறது. இப்ப இந்த இன்னைக்கு நம்ம வெளிச்சத்துல உட்காந்துருக்கிறோம்னா சூரியன் வந்து நமக்கு லைட் போட்டு வச்சிருக்கு. சூரியன் போயிடுச்சுன்னா லைட் ஆஃப் ஆயிடும், அப்ப இருட்டாயிடும். அப்ப இயற்கையும் இந்த ஆதியும் இந்த ஆன்மாவும் இறைவன் வாழுகிற இடமும் இருள் தான். அதை வந்து உணர்த்துறதுக்காக தான் கருவறையில இருளாகவே வச்சிருப்பாங்க. இப்ப இந்த இருளுக்குள்ள நீ வந்து வெளிச்சமா மாறணும். இது எல்லாமே இருளாதான் இருக்குது. இந்த இருளுக்குள்ள என்ன இருக்குன்னு நீ உணரணும்னா நீ வெளிச்சமா மாறணும், நீ லைட்டா மாறணும். நீ லைட்டா மாறினேன்னா இந்த இருளுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்றதை கண்டுபிடிச்சிடலாம். அந்த இருளுக்குள்ள ஒரு வெளிச்சம் இருக்குது, அந்த வெளிச்சத்தை நீ பார்க்கணும். அந்த பார்க்கறது தான் இறைவனை பார்க்கறதுக்கு உண்டான ஒரு தகுதி. அந்த தகுதியை இறைவனின் பாதார விந்தத்தை குருமுகமாக அறிந்து கொள்ள முடியுமே தவிர இந்த மாதிரியான பக்தியை பக்தி செய்யறதாலேயோ கோவிலுக்கு போறதாலேயோ இல்லை, இதெல்லாம் வந்து வியாபாரம் தான். இங்கே மட்டும் இந்த வியாபாரம் வந்து ஏதோ நம்ம மதத்துல மட்டும் நடக்குதுன்னு நினைச்சுக்காதீங்க. உலகத்துல இருக்கிற எல்லா மதத்துமே வியாபாரமாக தான் நடந்துகிட்டு இருக்குது. எந்த மதமுமே தூய்மையான பக்தியை சொல்லிக் கொடுப்பது இல்லை. எல்லாமே வியாபாரத்தை நோக்கி தான் பயணம் பண்ணிட்டு இருக்குது. அதனால நம்ம வந்து தூய பக்தியை நான் வந்து எதிர்பார்க்க முடியாது. காரணம் என்னன்னா, மனிதர்கள் தூய்மையை விட்டு அகன்று விட்டார்கள். இந்த தூய்மையை விட்டு அகன்று விட்ட மனிதர்களை மீண்டும் தூய்மைக்குள் எடுத்து வர்றதுக்காக நம்மள மாதிரி பைத்தியக்காரனுங்கெல்லாம் வந்துகிட்டே தான் இருப்பானுங்க, பேசிக்கிட்டே தான் இருப்பானுங்க. ஏற்கனவே எவ்வளோ பேர் பேசிட்டாங்க. நம்ம பேசாத ஒரு விஷயத்த நம்ம ஒன்றும் பேச போறது இல்லை. இருக்கிறத நினைவுபடுத்தலாம் நம்ம, அவ்வளோதான் முடியும் நம்மளால. அவங்களாம் சொல்லிட்டு போனதை நம்ம நினைவுபடுத்துறோம். இதைத்தான் நம்ம செஞ்சிட்டு இருக்கோமே தவிர வேற ஒன்றும் கிடையாது. நல்லதுங்கய்யா.